சொல்லிட்டு அந்த வசனத்தின் இறுதியில அல்லாஹ் பேசுகிறான், வஅதன் அலைஹி ஹக்கா. அல்லாஹ் இந்த டீலிங்க, இந்த ஒப்பந்தத்தை தன் மீது ஹக்கன் கடமையாக்கி கொண்டிருக்கிறான். ஒமன் அவுஃபா பி அஹ்திஹி மினல்லாஹ், அல்லாஹ்வை விட ஒப்பந்தத்தை நிறைவேற்றுபவன் உலகத்தில் எவனடா இருக்கிறான்? அல்லாஹ் கேட்கிறான். என்னை விட இந்த டீலிங்ல, ஒப்பந்தத்தில் சூப்பரான முறையில வாக்குறுதியை நிறைவேற்றுபவர் யாராவது இருக்க முடியுமா? சொல்லிட்டு அல்லாஹ் அடுத்து சொல்லுகிறான், ஃபஸ்தப்ஷிரு, நீங்கள் மகிழ்ச்சி அடைந்து கொள்ளுங்கள். யாரெல்லாம் இந்த வியாபார ஒப்பந்தத்திலே டீல் செய்து விட்டீர்களோ, ஈடுபட்டு விட்டீர்களோ, நீங்கள் மகிழ்ச்சி அடைந்து கொள்ளுங்கள். பி பைஅக்குமுல்லதி பாயஅத்தும் பிஹி, சூப்பரான ஒரு வியாபாரத்தில் ஈடுபட போறீங்க. ذَلِكَ ஹுவல் ஃபௌசுல் அலீம், இது பிரம்மாண்டமான வெற்றி என்கிறான். வெற்றி எங்கிருந்து வருகிறது பார்த்தீர்களா? இஸ்லாத்துக்காக ஏதாவது செய்யணும். சும்மா சுயநலமாகலாம் வாழ்க்கையை வாழக்கூடாது. நான் என் முன்னாடி பிள்ளைங்க பொருளாதாரம் இப்படியே வாழ்ந்து விட்டு சென்றால் அது உண்மையான முஃமினுக்கு அழகா? இஸ்லாத்திற்காக நீ என்ன செய்திருக்கிறாய்? அசத்திய கருத்துக்கள் பரவுகிற பொழுது, இஸ்லாத்தை கொச்சைப்படுத்துகிற பொழுது உன்னுடைய பங்களிப்பு என்ன என்று அல்லாஹ் கேட்டால் எந்த முகத்தை கொண்டு போய் அல்லாஹ்ட்ட போய் காட்ட போறோம்? எப்படி போய் நிற்க முடியும்? உலகத்துல எவ்வளவு வியாபாரத்துல ஈடுபடணும்னு நினைக்கிறோம். கம்மியா காசை கொடுத்து அல்லது கம்மியான ஒரு பொருள் கிடைக்கணும்னா சைனா வரைக்கும் போறோமா இல்லையா? பல்கா அள்ளிட்டு வந்துருவோம், ரேட்டு கம்மி, காசு கம்மி, பெரிய லெவல்ல லாபம் கிடைக்கும். இதற்காக எவ்வளவு தியாகம் செய்கிறோம். படைத்த இறைவன் கீழிறங்கி வந்து, இதோ பாரடா, இது ஒரு வியாபார ஒப்பந்தம், இதிலே நீ கையெழுத்திடு, இந்த ஒப்பந்தத்திற்கு நீ தயாராக என்கிறான். இந்த ஒப்பந்தத்தில் எத்தனை பேர் டீல்ல இருப்போம் சொல்லுங்க?